எல்லாருக்கும் வணக்கம். நமக்கு என்ன பார்க்க போகிறோன்னா வெள்ளை பூசணிக்காய் அல்வா தாங்க பண்ண போகிறோம். பேனில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி போட்டு நல்லா வதக்கி ப்ரௌன் கலர் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ண பம்கினை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. வெள்ளை பூசணிலேருந்து தானாகவே தண்ணி வருங்க, அதிலே வெந்துடும். நம்ம எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. நான் ஒரு கப் வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். நான் முக்கால் கப் சுகர் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஒன் is to one ரேஷியோவில் கூட போட்டுக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து சாஃப்ரான் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கேசரிக்கு போடுறோம்ல அந்த அந்த கலர் கூட போடலாங்க. இல்லைனா எதுவுமே போடாமல் கூட போடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து முந்திரி போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக ஏலக்காய் போட்டு இது பண்ணால் அவ்வளோதான், சூப்பராக டெலிஷியஸான அல்வா ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.